Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் அண்ட் வெள்ளி என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்று டிசம்பர் 24 தங்கம் அண்ட் வெள்ளி குறித்த ப்ரிடிக்ஷன் டாபிக் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல், நேற்றைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் கோல்டு கிராஷ் ஆர் பூம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் ப்ரீவியஸ் டேட்டா ஹிஸ்ட்ரி எடுத்து அனலைசிஸ் பண்ணி என்னுடைய ஒப்பீனியனை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். And coming to the subject, நேற்று டிசம்பர் 23 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 200 ரூபாய் அதிகரித்து 12,770க்கும், 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 10,650க்கும், 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,931க்கும் சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று டிசம்பர் 24 தங்கம் விலை பழைய விலையான 12,770க்கே இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 60 இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வெள்ளியின் விலை நேற்று 234 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்றைக்கான வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் முதல் 9 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் பயனுள்ள ப்ரிடிக்ஷன் டாபிக்ஸ் தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.